எல்லாத்துக்கும் வணக்கம்.
ம் ஆரோக்கியமாக கையை மேலே வை.
ஆயிரத்து
ம் இப்படி வச்சுக்க.
ஆயிரத்தி ஒன்று
ஆரோக்கியமாக
ஆயிரத்தி வாய்ந்த உண்டால் நோயின்றி வாழலாம்.
உண்டால் நோயின்றி வாழலாம். ம் நல்ல பிள்ளை. அடுத்தது ம் தண்ணி.
அடுத்தது தண்ணி
ஆ இப்படி நம்பர் ஒன்.
அம்பணும்.
ம் எல்லாரும் அங்கே இங்கே பாரு.
எல்லாரும் எல்லாரும் எல்லாரும்
ஆ இங்கே பாரு. ம் அப்பாவை பார்க்கக்கூடாது, நீ இதை தான் பார்க்கணும்.
எல்லாரும் தண்ணி நிறையா குடிக்கணும்.
ம் தண்ணி நிறையா குடிக்கணும். Number two,
number two,
டெய்லியும் காலையில் குளிக்கணும்.
தெரியும் காலையில் குளிக்கணும்.
Number three, ம் எல்லாரும் காலையில் ப்ரஷ் பண்ணணும்.
number three, எல்லாரும் கையில் ப்ரஷ் பண்ணணும்.
ம் அது வேண்டாம். ம் அடுத்தது நம்பர் நம்பர் ஃபோர்.
அடுத்து Number four,
ம் சரிவிகித உணவை
கைக்கிட உணவை எல்லாரும் சாப்பிடணும்.
எல்லாரும் சாப்பிடணும். ம் நம்பர் ஃபைவ் நம்பர் ஃபைவ்.
ஆட்டில் அம்பு ஃபைவ்
ம் அங்கே பாரு. நம்பர் ஃபைவ்.
அம்பு அம்பு ஃபைவ்
ம் டீ காஃபியை
டீ காஃபியும் குடிச்சிட்டு ஐ பண்ணணும்.
குடிக்கிறத அவாய்ட் பண்ணணும். ம் டெய்லியும் காலையில் யோகா பண்ணணும்.
தெரியும் கையில் போக பண்ணணும்.
ம் சாயந்தரம் கா அங்கே பாரு.
சாய்ந்து காணும்
ம் அப்பா சொல்லிதா. அப்பா அங்கே பாரு. ம் அப்பா சொல்லித்தரேன் நில்லு.
சாய்ந்து காணும்
அங்கே பாரு. காலையிலையும் சாயந்தரமும் டெய்லியும் மூச்சு பயிற்சி பண்ணணும்.
காயிலும் சாயந்தரம் தேலையும் பூச்சி போயிட்டு வரணும்.
ம் அங்கே பாரு. ராத்திரி மொபைல் யூஸ் பண்ணக்கூடாது.
ஆட்டுது ஒரு பூச்சி பண்ணாரு.
ம் நைட்டு நேரமே தூங்கணும்.
எயிட்டு ஃபைவு தூங்கணும்.
ம்
மாமா தலை அடிச்சு விட்டாங்க.
அப்படியா? ம் அங்கே பாரு.
அடா
நன்றி, வணக்கம்.
அஞ்சு வணக்கம்.
ம்.